ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சொத்து கேஸ் வந்து கோர்ட்டில் ஹியரிங்க்கு வருது. நடேசனும் கோதையும் சொல்றாங்க, எங்களுக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, மொத்த சொத்தையும் நாங்கள் எப்படி பொண்ணு பேர்ல எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜட்ஜ் வந்து ராகினி கிட்ட கேட்குறாங்க, உங்க அம்மா அப்பா சொல்றதும் கரெக்ட் தானே, சொத்து உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும், அவங்களுக்கும் பங்கு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க உங்க ஃபேமிலியை டிஸ்கஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஹியரிங்ல உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் ஃபேமிலி வந்து ராகினி கிட்ட பேசுறாங்க. ராகினி வந்து சொல்றாங்க, சொத்து வந்து எங்க அண்ணனுக்கு கொடுக்கறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் அவங்க அம்மா வந்து டென்ஷன் ஆறாங்க. என் பையன் அவங்களுக்கு கொடுத்த தண்டனை அது, எங்க சைட்ல இருந்து ரெண்டு உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கோவமா வந்துடுறாங்க. இங்க நடக்கிற விஷயத்த வந்து அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அதை நான் பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. தமிழுக்கு எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. பரமு வந்து ஏதோ புதுசா ஒரு ஆர்டர் எடுக்க போறாங்களாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் வந்து ஒரு பிளான் சொல்றாரு. அந்த கம்பெனிக்கு போய் கம்மி கொட்டேஷன்ல பரமு வந்து பேசுறாரு. Thank you.